மக்களே, நான் தான் உங்கள் திருச்சி sathana பேசுகிறேன். இன்னைக்கு சிவராத்திரி. ஸோ சிவராத்திரி வந்து எல்லாருமே வந்து முழிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து 7 மணிக்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். நீங்கள் எத்தனை மணிக்கு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு வந்து 12:14ல இருந்து 3 மணி வரைக்கும் யாரெல்லாம் முழிச்சிருக்காங்களோ, ஐ மீன் எந்தெந்த ஜீவராசிகள் முழிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் உச்சக்கட்டம் அடைகிறதுக்கு, ஐ மீன் என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஆள் ஆகிறது, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது அப்படின்னா இந்த சிவராத்திரி அன்னன்னைக்கு நீங்கள் வந்து யார் யார் முழிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நன்மை நடக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் ஐதீகம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து யார் 12:14லேருந்து 3 மணி வரைக்கும் யாரெல்லாம் முழிச்சிருப்பீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நானும் வந்து முழிச்சிருக்க போகிறேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஏன்னா நான் சும்மா இருக்கப்பெல்லாம் நான் வந்து முழிச்சிட்டு கிடப்பேன். ஏதாவது நாளுங்கிழமைனா தான் மக்களே பொசுக்கு பொசுக்குன்னு வந்து எனக்கு வந்து தூக்கம் வந்துடுது. அதனால் வந்து நான் வந்து இன்னைக்கு ட்ரை பண்ண போகிறேன், முழிச்சிருக்க போகிறேன். பாருங்கள் மக்களே. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, bye bye, see you.